நாம் இன்று அனுபவித்து வரும் இலவச வேளாண் மின்சாரத்திற்கான போராட்டத்தில் உயிராயுதம் ஏந்திய தமிழ்நாட்டை சேர்ந்த அறுபத்து மூன்று உழவர் பெருமக்களுக்கும் அவர்கள் பெற்றுத்தந்த இலவச மின்சார உரிமையை காப்பாற்ற டெல்லியில் முன்னூற்று எழுபத்தி இரண்டு நாட்கள் போராடி உயிர் நீத்த எழுநூற்று பனிரெண்டு உழவர் பெருமக்களுக்கு முதலில் வீர வணக்கம் செலுத்துவோம். தமிழ்நாட்டின் மாபெரும் விவசாய சங்கமாக உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய தலைமையில் இந்தியாவையே திரும்பி பார்த்த இயக்கமாக, இந்திரா காந்தி பார்க்க விரும்பிய தலைவராக வையம்பாளையத்திற்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் நம்மோடு நாயுடு வரமாட்டாரா என எண்ணி காத்திருந்த கருணாநிதி என மாபெரும் பலமாக இருந்த தமிழக விவசாயிகள் சங்கம் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் மறைவுக்கு பின்பு அரசியல்வாதிகளை சந்திக்க விவசாய சங்க தலைவர்கள் நேரம் கேட்டு காத்திருக்கும் நிலை உருவானது. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவுக்கு பின்பு பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து விவசாயிகளுக்காக இயங்கி வந்த விவசாய சங்க தலைவர்கள் தங்களுக்காக இயங்க தொடங்கியதால் விவசாயிகளும் அரசியல் கட்சிகளை நோக்கி படையெடுக்க தொடங்கியதும் விவசாய சங்கங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. போராட்ட குணத்தை விவசாயிகள் இழந்ததால் நில உரிமை பறிக்கப்படுவது தொடர்கதையாகி விவசாயிகளின் வாழ்வாதாரம் தினம் தினம் கேள்விக்குறியாகிக் கொண்டே இருக்கிறது. வருமானம் தொடர்ச்சியாக வீழ்ச்சியிலே உள்ளது. சொந்த சமூகத்தில் விவசாயிகளுக்கு பெண் கொடுக்க கூட மறுக்கும் நிலைக்கு விவசாயிகளை திட்டமிட்டு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இணைந்து விவசாயிகளுக்கு எதிரான கொள்கைகளையே உருவாக்கி வருகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், நீதிபதிகள், அமைப்பின் தலைவர்கள் என இவர்களில் பெரும்பாலானோர் விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் பதவியில் அமர்ந்த பின்பு தாங்கள் வந்த வழியை மறந்து லஞ்ச ஊழலில் மிதந்து வருகிறார்கள். தேர்தல் நேரத்தில் அரசியல்வாதிகள் பச்சை துண்டுகளை அணிந்து தேர்தல் முடிந்ததும் விவசாயிகளை ஏமாற்றுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் திருப்பூர் மாவட்டம் கொடுவாய் அருகே உள்ள நிழலி கவுண்டம்பாளையத்தில் இரண்டு முறை ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த திரு முத்து விஸ்வநாதன், அப்பகுதியில் விவசாயிகளுக்கு அரணாக இருந்த திரு செந்தில் குமார் ஆகியோர் இணைந்து உயர்மின் கோபுரங்கள் திட்டங்களுக்காக இழப்பீடு இல்லாமல், வாடகை இல்லாமல், விவசாயிகளின் அனுமதி இல்லாமல் விவசாய விளை நிலங்களில் உயர் மின் கோபுரங்கள் அமைப்பதையும் கேபிள் மூலமாக மாற்று வழியிருந்தும் விவசாயிகளின் விளை நிலங்களில் உயர் மின் கோபுரம் அமைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறித்து வரும் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக அணியமைத்து வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களின் வழிகாட்டுதலில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை தொடங்கி பதிமூன்று மாவட்டங்களில் உயர்மின் கோபுரங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை அணி திரட்டி மூன்றாண்டுகள் தொடர்ந்து போராடி கூட்டு இயக்கத்தை ஏற்படுத்தி சீர்பட நடத்திச் சென்றும் இந்த போராட்டத்தில் நாற்பத்தி எட்டு பொய் வழக்குகளை சந்தித்து ஐந்து பெண்கள் உட்பட நாற்பத்தி இரண்டு விவசாயிகள் சிறை சென்றதும் ஐயா நாராயணசாமி நாயுடுவின் காலத்திற்கு பின்பு அரசாங்கத்தால் விவசாயிகள் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கும் அளவுக்கு நேர்மையாக வீரத்துடன் போராடி வருகிறது நமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். தொடர்ச்சியான போராட்டத்தினால் உயர்மின் கோபுரங்களுக்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் நிலத்திற்கான இழப்பீடு அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்பு அந்த இழப்பீடு மூன்று முறை உயர்த்தப்பட்டது. பயிர்கள், மரங்களுக்கான இழப்பீடு மிகப்பெரிய அளவில் உயர்த்தப்பட்டது என பல்வேறு உரிமைகளை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தொடர்ச்சியாக போராடி பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நோக்கி உயர்மின் கோபுரங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சங்கம் சட்ட போராட்டத்தையும் கள போராட்டத்தையும் தொடர்ந்து நடத்தி வருகிறது. மாநிலம் தழுவிய வலிமையான விவசாய சங்கத்தால் மட்டுமே விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை தீர்க்க முடியும் என்ற முக்கிய நோக்கத்தோடு தமிழ்நாடு முழுவதும் சென்று களப்பணி செய்து விவசாயிகளுக்காக கோரிக்கைகளை முன்னெடுத்து போராட்டங்களை நடத்தி பல்வேறு வெற்றிகளை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், நாகப்பட்டினம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருச்சி ஆகிய பதினைந்து மாவட்டங்களில் சங்கத்தின் சார்பில் மாவட்ட அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு வருடத்திற்குள் தமிழ்நாட்டின் வலிமையான விவசாய சங்கமாக உருவாக்கும் பணிகள் தினந்தோறும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை சட்டத்தோடு இணைத்தும் மக்களாட்சி கோட்பாட்டை முன்னிறுத்தியும் அறவழியில் தொடர்ந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளின் விளை நிலத்திலும் ஆறுகளிலும் ஓடைகளிலும் கழிவு நீரை சட்டவிரோதமாக விடும் ஆலைகளுக்கு எதிராகவும், காற்றையும் நீரையும் நிலத்தையும் மாசுபடுத்தும் தொழிற்சாலைகளுக்கு எதிராகவும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும், போலி விதைகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்காக போராட்டங்களை நடத்தி இழப்பீடு பெற்றுத்தரும் இயக்கமாகவும், சுங்கச்சாவடிக்கு எதிராக உழவர் சந்தை பிரச்சினை, நூறு நாள் வேலை திட்டத்தை விவசாயத்திற்காக மாற்றியமைப்பதற்கான பாசன திட்டங்களை பாதுகாக்க, லஞ்ச ஊழலில் மக்களை காப்பதற்காக பணநாயகமாக மாறிப்போன ஜனநாயகத்தை மக்களுக்காக மறுசீரமைப்பு செய்ய, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை நோக்கி பயணிக்க, சுரண்டலை ஒழிக்கவும், கூட்டுறவு பயிர்க்கடன் தள்ளுபடியில் விடுபட்ட சேலம், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த எண்பத்தி ஓரு விவசாயிகளுக்கு விதிமீறல் என்று சொல்லி நிறுத்தி வைக்கப்பட்டதை எதிர்த்து போராடி மீண்டும் பயிர்க்கடன் தள்ளுபடி பெற்றுத் தந்தது நமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமே. உயர்மின் கோபுரங்கள், எண்ணெய் குழாய், எரிகாற்று குழாய், சிப்காட் நில எடுப்பு, தேவையற்ற நெடுஞ்சாலைகளுக்கான நில எடுப்பு, இனாம் நிலங்கள் உரிமை மீட்பு என நில உரிமை மீட்புக்காகவும் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் அனைத்து உற்பத்தி பொருட்களுக்கும் எம் எஸ் சாமிநாதனின் குழுவின் அறிக்கை அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு தொடர்ச்சியாக பயணித்து வருகிறது.
டெல்லியில் நடந்த உலகத்தின் மாபெரும் உழவர்கள் போராட்டத்திற்கு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலிருந்து ஆறு முறை சென்று கலந்து கொண்ட ஒரே சங்கம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கமாகும்.
இருக்கிறோம். அதாவது நே- முன்- நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா டிகிரி போயிட்டு வந்தோம், நேற்று காஜிப்பூர்ல இருந்தோம், இன்னைக்கு சிங்கு எல்லையில் இருக்கிறோம். இந்த சிங்கு எல்லையில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது சிங்கு எல்லைன்னு சொல்றதை விட சிங்குகளோட எல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட டிராக்டர்களை தான் கணக்கெடுத்திருக்கிறோம். தினசரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டிராக்டர் மூவாயிரம் டிராக்டர் கூடுதலா வந்துகிட்டே இருக்குது. And other farmers leaders, we are saluting us. அன்பிற்குரிய, I am going to speak in Tamil because I give a message to my South Indian peoples. அன்பிற்குரிய தமிழ்நாடு உழவர்களே, வட இந்தியாவிலே போராட்டமே இல்லை, விவசாயிகள் போராட்டத்தை கைவிட்டு விட்டார்கள் என்று மோடியின் கூட்டம் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே உத்தரப்பிரதேசத்திலே முசாபர் நகரிலே இன்று இருபது லட்சம் மக்கள் கூடி இந்த மாபெரும் மகா பஞ்சாயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலம் உடனடியாக நீங்கள் செய்ய வேண்டியது, உடனடியாக அந்த வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், மின்சார திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலைக்கு உடனடியாக சட்டத்தை இயற்ற வேண்டும். இங்கே இருப்பவர்களுக்கு மொழி புரியாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் அனைவரையும் இந்த பச்சை துண்டு, இந்த உணர்வு மொழி கடந்து, இனம் கடந்து, உலகம் கடந்து ஒன்றிணைக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டிலே, கர்நாடகாவிலே, ஆந்திராவிலே, கேரளாவிலே என எல்லாருமே மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக உள்ளோம். நாங்களும் கலந்து கொள்ள உள்ளோம் என தெரிவித்துக் கொண்டு இங்கே கூடியிருக்கக்கூடிய கோடான கோடி உழவர்களின் பொற்பாதங்களை தொட்டு பணிந்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டெல்லியிலிருந்து விவசாய சங்க தலைவர்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டில் முதல் முறையாக மகா பஞ்சாயத்து நடத்தி பத்தாயிரம் விவசாயிகளை திரட்டிய ஒரே சங்கம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மட்டுமே ஆகும். அரசியல் கட்சி சார்பின்றி தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திற்கு கிசான் விஜய் உத்சவ் சமிதி அமைப்பின் சார்பில் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த சங்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லியில் கிசான் ரத்னா விருது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. விவசாயிகளின் வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்பதை உணர்ந்து விவசாயிகள் வாழ்வாதாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அரசியல் மயமாகியுள்ள விவசாயிகளை மீட்டு அரசியலை விவசாயிகள் மையமாக மாற்றி விவசாயிகளின் சுயமரியாதையை மீட்டு நில உரிமையை காப்பாற்றி வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தொடர்ந்து இயங்கி வருகிறது.
கட்சி, ஜாதி, மதங்கள் வாரியாக பிரிந்துள்ள விவசாயிகளை ஒன்றிணைத்து உரிமையை மீட்க, கோரிக்கைகளை வெல்ல விவசாயிகளுக்காக விவசாயிகளால் இயங்கும் சங்கமாக அரசியல் சார்பற்று கோரிக்கை அரசியல் சார்ந்து இயங்கும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை அனைவரும் ஒன்றிணைந்து வலுப்படுத்தி தமிழ்நாட்டின் தலை சிறந்த சங்கமாக உருவாக்க நேர்மையோடு அனைவரும் பயணிப்போம். வாரி.